பழமொழிகளும் அவற்றின் கருத்துக்களும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். முகத்தோற்றம் மன இயல்பை அறிவிக்கும். அழுத பிள்ளை பால் குடிக்கும். முயற்சி செய்தவர் பலன் பெறுவர். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. கோபம் அறிவைக் கெடுக்கும். ஆழம் அறியாது காலை விடாதே. எதையும் ஆராய்ந்து செய்தல் வேண்டும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஒற்றுமையாக வாழ்ந்தால் எதையும் சாதிக்கலாம். கந்தையானாலும் கசக்கிக் கட்டு. வறுமையிலும் செம்மையாக வாழ வேண்டும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. அனைவரோடும் சேர்ந்து வாழ்வது பலன் தரும். பொறுத்தார் பூமியாள்வார். பொறுமையின் மகிமை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோயின்றி வாழ்வது பெரும் செல்வமாகும். அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகரும். முயன்றால் வெற்றி நிச்சயம்.